வெற்றி மீது வெற்றி வந்து என்னை சேரும், அதை வாங்கி தந்த ஐயா கும்பிடுறேங்க.
உப்ப நைஸா நுணுக்கப்படாது, விவரம் கட்டவா. அட சரி, வேட்டை கிளம்புது. யாரா நீ?
பண்ணையார் பழனியாண்டி செல்வமாக வடக்கு விநாயகா.
ஓ, நீதானா? காலையிலேயே உங்க ஒப்பன் வேலை விஷயமா சொன்னார்.
இந்தாங்க மோர குடிங்க.
அம்மா யாருங்க?
எல்லாம் நம்ம அம்மாதான்.
அம்மா என்ன சொல்றீங்க? மகாலட்சுமின்னு சொல்லுங்க. அம்மா, நீங்க வச்சிருக்கிற பொட்டை ரசிகரம் பார்த்தான்னா நேர ராக்கெட்டை இங்க கொண்டாந்து இறக்கிருப்பான்.
தெரியாதடி, குட்டி ராக்கெட்டு வச்சிருந்தா அவன் இறக்கிற போறான்.
தம்பி ரொம்ப தமாசா பேசுதுங்க.
ஆமா ஆமா, அவங்க அப்பா கூட அப்படித்தான் சொன்னாரு. ஏண்டா ஊருக்குள்ள உன்னை பத்தி விசாரிச்சேன், தாறு மாறா பேசிக்கிறாங்க.
அம்மா, ஐயா என்ன சொல்றாரு பாத்தீங்களா? நீங்க தீர்க்க சுமங்கலியா இருக்கணும். என்ன பத்தி எடுத்து சொல்லுங்க அம்மா.
ஊர்ல உள்ளவங்க ஆயிரம் சொல்லுவாங்க, தம்பிய பார்த்தா தங்கமான பையனா தெரியுது, வேலை போட்டு கொடுங்க.
ஏய் நீ சும்மா ரெடி, அதை நான் சொல்லணும். நாளைக்கு ஏதாவது எக்கு தப்பா ஆச்சுன்னா எவன் பதில் சொல்றது?
அம்மா, உங்களை பார்த்தா மகாலட்சுமி மாதிரியா இருக்கிறீங்க, எடுத்து சொல்லுங்கம்மா.
பள்ளம் தண்டாதரா.
நீ சும்மா இரு தம்பி, நான் சொல்றேன். இங்க மட்டும் என்ன வாழ்தான், ஊர் பஞ்சாயத்து தலைவர்னு பேரை வச்சுக்கிட்டு அடுத்தவங்க தோட்டத்துல இருக்கிற மாங்காவை திருடி திங்கிறீங்க.
ஏய், நம்ம கதையெல்லாம் ஏன் இப்ப பேசிட்டு இருக்கிற? ஏய், இந்த ஜல்லிக்கட்டு முடிஞ்சு வா, உனக்கு ஒரு வேலை போட்டு கொடுத்துறேன்.
என்ன வேலை?
சங்கூதர வேலை.
சங்குதுர வேலை தானே? எப்படி தம் பிடிச்சி ஊதுறன்னு பாருங்க.
தம் பிடிச்சி நீ ஊத வேணாண்டா, பட்டணம் அமுக்குனீங்கன்னா போதும், கரண்டில தானா ஊதிக்கும்.
அம்மா, எனக்கு வேலை வாங்கி கொடுத்த உங்களை நான் என்னைக்கு மறக்க மாட்டேம்மா. ஐயா ஆரோக்கியமா இருக்காருன்னா அது காரணம் உங்க கழுத்துல தொங்குதே கனமான தாடிதாம்மா. நான் வர்றேம்மா, நீங்க தீர்க்க சுமங்கலியா இருக்கணும்.
இப்படி மனசார வாழ்த்துற மனசு யாருக்குங்க வரும்? நீ நல்லா இருக்கணும் தம்பி, நல்லா இருக்கணும்.
திருவேட்ட ஒரு மிட்டாய் கொடுறா.
அட போயா, போன திருவிழாக்கு அஞ்சு காசுக்கு முட்டாய் வித்தாங்க, இப்ப இருபத்தஞ்சு காசு கேக்குறாங்க.
நான் கூட சின்ன பிள்ளை இருக்கும்போது முக்கா துட்டுக்கு மூணு சவு மிட்டாய் கொடுத்தாங்களா?
அங்கே போய் நீ வாங்கிக்க.
ஒரு சிரட்டு கொடுப்பா.
என்ன இன்னைக்கு காலங்காத்தாலேயே சீவி சிங்காரிச்சு கிளம்பிட்ட? எவன் மாட்டினானோ?
யோ, ஏன் அவசரம் மாதிரியே பேசுற? வாய கழுவியா. பஞ்சாயத்து போர்டு தலைவர் இன்னைக்கு வர சொல்லியிருக்காரு, சங்கூதர வேலைக்கு போறேன்.
சங்குதுற வேலையா? பொருத்தமான வேலைதான், போ போ.
உன் மோரக்கட்டைக்கு ஒரு சிகரெட்டு, குரங்கு மார்க்கு நெருப்பொட்டி, கறி என்ஜின் மாதிரி போக.
என்ன சீரட்டா பேசுது?
சிகரெட் எந்த காலத்தோட பேசிச்சு அறிவு கட்ட அர்ப்பணே.
இந்த வசனத்தை நான் எங்கேயோ கேட்டிருக்கனே.
பராசக்தியோட பக்தம் பேசுறேன்டா. இல்ல, நீ இன்னும் உயிரோட இருக்கிறேன்னா அதுக்கு காரணம் உங்க அப்பா. திருட்டு போன என் கடைக்கு நஷ்டஈடு கொடுத்துட்டாரா?
சும்மா கொடுத்தாரு, நான் சம்பாதிச்ச கடனை அடைச்சிருங்கிற நம்பிக்கையில கொடுத்திருக்காரு.
கிழிச்ச.
அது எதுக்கு வெட்டி போச்சு? சம்பளத்தை குடியா.
சம்பளமா? உனக்கு நான் பேசினது மாசத்துக்கு அறுபது ரூபாய், தினசரி பிடிப்பு ரெண்டு ரூபாய், அறுபதுக்கு அறுபது. இதை தவிர அங்குஸ்தான நீ லொடக்குன்னு நசுக்குனது, ஊசி முனைய பட்டக்குன்னு ஒடிச்சது, இதுக்கெல்லாம் நீ நஷ்ட ஈடு கொடுக்கணும். இல்ல கோர்ட்ல உன் மேல தாவா போட்டு உன் டங்கு வார கிழிச்சிடுவேன்.
சரி சரி, உனக்கு எவ்வளவு நஷ்டம் கொடுக்கணும்?
நூத்தம்பது.
இந்தா
சோடா குடுப்பா.
இந்தா பொங்கல் ஏனா.
ஆஹா, பெரிய மனுஷன் விட்டு புள்ளைன்னா பெரிய மனுஷன் விட்டு புள்ளதான். புத்தி இல்லைன்னாலும் ரோசம் இருக்குது.
வாயா ஆலங்குளம் ஐயாவு, நீ வந்த சைக்கிள் அவர் போறாரு.
அவர் சைக்கிள் தான் அது, எடுத்துக்கிட்டு போகட்டும். அன்னைக்கு கடை களவு போச்சு இல்ல, அப்ப நான் எடுத்துட்டு போனேன். ரெண்டு தடவை பார்த்தாரு, ஞாபகமே வரல. இப்பவும் ஞாபகம் மறதியா தான் எடுத்துட்டு போறாரு. காரியகாரம் மனுஷையா.
சைக்கிள் போச்சு சரி, முன்னாடி ரெண்டு தொங்குதே கோழி, அது யாருது?
ம், அது என்னதான்?
சைக்கிளோட கோழி போனா பரவாயில்லையா? என்ன போயா?
கோழி இருக்கியா? நில்லையா?
என்ன சங்குதர சத்தம் கேக்குது? பிரசிடண்ட் என்ன தானே வர சொன்னாரு? ஏங்க சங்குத ஆளு வந்தாச்சா?
வந்தாச்சு வந்தாச்சு. அதான் சத்தம் கேக்குது இல்லையா? நீ வேற.
என்னையில வர சொன்னாரே?
அதுக்கு முதல்ல காலையிலேயே வரணும். போயா.
சரி, சங்குதர வேலையும் கிடைச்சது, அதுவும் போச்சா?
என்னங்க என்னங்க என்னங்க, வாயில வச்ச மாங்காவ கூட திங்காம போயிட்டீங்களே.
ஏங்க பிரசிடண்ட்டுக்கு என்னாச்சு?
நேத்து நடந்த ஜல்லிக்கட்டுல இல்லையா, அதுக்கு பயந்துகிட்டு வீட்டை விட்டு வெளியே வர மாங்காய தின்னுகிட்டு உட்கார்ந்து இருந்தாரு.
மாடு குத்தி பிடிச்சா?
எவனோ ஒரு பையன் கண்ணம்பட்டிக்கார அத்துக்கிட்டு வருதுன்னா அவ்வளவுதான்.
அப்புறம்
அதே மாதிரிதாங்க பயத்துல வாய பொளந்துட்டாருங்க. தின்னுக்கிட்டு இருந்த மாங்காய் தொண்டையில சிக்கிக்கிடுச்சுங்க.
அவனுக்கு தண்ணியில கண்டான் நெருப்புல கண்டான் அப்படின்னு சொல்லுவாங்க, இவருக்கு மாங்காயில கண்டமா?
அதனாலதான் பஞ்சாயத்துல கூட்டம் கூடி இவருக்கு மாங்காய் கொண்டான் அப்படின்னு ஒரு பட்டத்தை கொடுத்து அடக்கம் பண்ண போறோம்.
மாங்காய் கொண்டான் நல்ல பட்டம். எனக்கு சங்கூதர வேலை கொடுத்த வள்ளலே, அதுக்குள்ள போயிட்டியா, அதுக்குள்ள போயிட்டியா?
அம்மா மகாலட்சுமி, உன்னை இந்த நிலைமையில நான் பார்க்கணும்.
வாடா போன வாயா, நேத்து தரடா உன் வாயால சொன்ன நான் தீர்க்க சுமங்கலி மகாலட்சுமி, என் கழுத்துல தொங்குற தாலிக்கு கனம் ஜாஸ்தின்னு சொன்னியேடா. இன்னைக்கு என் தாலியா அத்துட்டு போயிட்டாரடா பாவி.
இந்த பாவி பைய வாயாலையா சொன்னாம்மா.
ஆமா, தீர்க்க சுமங்கலியா இரு, தீர்க்க சுமங்கலி யாரு, நீ என் தாலிய ஏலம் போட்டானே. இவனுக்கு சங்கூதுர வேலை வாங்கி கொடுத்ததே பாவி.
இந்த பாவி பைய போற இடம் உருப்படாதம்மா.
டேய், இனிமே இவன் எங்கேயும் வேலை செய்யாத படிக்கு கைய கால முறிச்சு போடுறா. இவனாலதான் நம்ம தலைவர் செத்து போயிட்டாரு. டேய், எங்கடா அவன புரியலா?
சோடா இருக்கா? திருட திருட, புடிங்க புடிங்க புடிங்க. ஒரு சோடா கொடுப்பா. சூ அப்பா.
ஏய், என்ன ரெண்டு பேரும் பொசு கொடுத்து நிக்குது? அரே, கையே மேலே இருந்து எடு. ஏய், துட்டு சம்பாரி மாமா கூப்பிடு, மேலே கைவை.
ஆயிரம் தான் இருந்தாலும் நம்ம பொண்ணு கைய புடிச்சு விட்டாங்க. என்னதான் இருந்தாலும் அவங்க தானே நமக்கு மாப்பிள.
என்னடி மாப்பிள்ளை, உருப்படியா எந்த வேலையும் செய்ய வக்கீலே மாப்பிள்ளே வேண்டி கிடக்கு மாப்பிள்ளை.
இத கேட்டுக்கிட்டு நான் உயிரோட இருக்கணுமா? இப்பவே நான் தற்கொலை பண்ணிக்க போறேன்.
பித்தாஜி, இவர் தற்கொலை பண்ணிக்கிறேன்ல சொல்றாங்க.
ஏய், தற்கொலைன்னு பூச்சாண்டி காட்டுறே. தற்கொலை பண்ணிக்கிறதுக்கு வீரம் வேணும், தைரியம் வேணும், உஷார் வேணும். இதுகிட்டே மூணும் இல்லை.
மாமா, ஒரே ஒரு சந்தர்ப்பம் கொடுங்க.
என்ன அது?
உங்க வட்டி கடையில ஒரு வேலை போட்டு கொடுங்க. அப்புறம் உங்க நிலைமை என்ன ஆகுதுன்னு பாருங்க.
ஏங்க மாப்பிள்ளை தான் இம்புட்டு தூரம் சொல்றாங்கல்ல, உங்க கடையில தான் ஒரு வேலையை போட்டு கொடுக்கறது.
உன் கழுத்துல தொங்குற தாலி உனக்கு பிடிக்கல?
சக்கு, உங்க அப்பா என்ன எவ்வளவு கேவலமா பேசுறாரு பாத்தியா?
நீங்க சும்மா இருங்க பித்தாஜி. என் கல்யாணத்துக்கு என்ன வழி?
ஒரே ஒரு வழி இருக்கு, அதுதான் கடைசி வழி. நான் இதுகிட்டே பத்தாயிரம் ரூபாய் கொடுப்பேன்.
அதை வச்சு நாங்க நல்லபடியா குடும்பம் நடத்தணும், அவ்வளவுதானே?
ஏய், அதுவும் இல்லை, பத்தாயிரத்தே பத்து நாள்ல செலவு பண்ணி காட்டணும்.
பத்தாயிரத்தை பத்து நாள்ல செலவு பண்றது அம்புட்டு கஷ்டமாக்கும். என் கையில கொடுத்து பாருங்க, தூள் தூள் கிளப்பிடுறேன்.
ஏய், பொம்பளைங்கிட்டே ஒரு லட்சம் கொடுத்தாலும் ஒரு நிமிஷம் செலவு பண்ணும், அது வேற விஷயம். இதுகிட்டே அந்த திறமை கிடையாது. வடக்கே விநாயகம், இப்படி கிடைக்கே வா. இந்தா பத்தாயிரம். இதுல ஒரு பைசா தர்மம் செய்ய கூடாது. நீ எதுவும் வாங்கி சாப்பிட கூடாது. ஒரு சிங்கிள் டீ நீ வாங்கி குடிக்க கூடாது.
ஏதாவது பொருள் வாங்கினா?
ஏய், எந்த பொருள் வாங்கினாலும் அதுக்கும் ரசீது வாங்கணும். அந்த பொருளே பத்து நாள்ல அழிச்சிடணும்.
அடப்பு, இவ்வளவுதானா? பத்தே நாள்ல ஒரு பைசா கூட இல்லாம செலவழிச்சிடுறேன். இது சவால்.
அரசியல்வாதி மாதிரி சவால் விடாதே, செஞ்சு காட்டு. இந்தா ரசீது. ம்.
என்ன பாக்குறீங்க?
சந்தையில ஒரு மாடு எங்களுக்கு பிடிக்கலையே.
ஏன் கொளுத்த மாடா வேணுமா?
யோ, கொளுத்த மாடா வாங்கிட்டு ஊருக்குள்ள போனா அதுகளுக்கும் எங்களுக்கும் வித்தியாசம் தெரியாது ஐயா.
ஆமையா, அதனால இன்னைக்கோ நாளைக்கோ சாகுறாப்புல ஒரு நோஞ்சா மாடு எங்களுக்கு தேவை. இருக்கா?
இருக்கே. வச்ச புல்லு எதுவுமே திங்க முடியாம படுத்த படுக்க ஒரு மாடு இருக்கே.
அதான் எங்களுக்கு வேணும். இருக்கா?
ஆனா சந்தைக்கே கொண்டு வர முடியாத அளவு தொத்த மாடுங்கய்யா.
தொத்த மாடா? கிளம்பி துண்டை போடு. ஏய் மோதிரம் மோதிரம்டா. பாத்து. யோ என்னையா மூணை பிடிச்சிட்டான்?
ஏட்ட அப்ப மூவாயிரம் தான்.
வரல. அப்ப மூவாயிரம் தான்.
அந்த மாட்டுக்கு மூவாயிரமா? அந்த மாட்டை நீங்க பாக்கணும் சாமி. என் மாட்டுக்கு முன்னூறு ரூபாய் கொடுத்தா போதும்.
அப்படியா? என் விரல் என்ன அவ்வளவு சீப்பா? மூணு விரலுக்கு மூவாயிரம் தான் கொடுப்பேன்.
ஏனாங்க முன்னூறு ரூபாய் போதுங்க.
மூவாயிரம் தான் கொடுப்பேன்.
யோ, அவர் தான் குடுக்கிறேங்கிறார, வாய்க்குவியா வர்ற லட்சுமியை தட்டி கழிச்சுக்கிட்டு இருக்க.
சரி சரி, மாட்டை அள்ளிட்டு வந்து என் வீட்டுல போட்டுட்டு செக்ரட்டரி ரூபாயை கொடுத்துட்டு ரசீல கையெழுத்து வாங்கிக்க.
ஆறு நாள் முடிஞ்சு போச்சு, இன்னும் நாலு நாள் தான் இருக்கு.
உங்க அப்பா கொடுத்த பணத்துல மூவாயிரம் ரூபாய்க்கு மேல செலவு பண்ணிட்டேன்.
எப்படி செலவு பண்ணீங்க?
அப்படி கேளு, விவரமா சொல்றேன். ஒரு அருமையான நோஞ்சா மாட்டை வாங்கினேன். அது இப்போ வரும்னு இழுத்துக்கிட்டு இருக்கு. அது மட்டும் மண்டைய படுத்தும். இருக்கிற பணத்தை வச்சு அதுக்கு ஒரு கல்யாணம் கட்டி போடுறேன்.
அந்த மாடு எப்பங்க சாகும்?
கவலைப்படாத. அடிச்சுட்டாங்க. நம்மளுக்கு கல்யாணம். சக்கு சக்கு சங்கு. என்னடா வாடகை போச்சா? பாக்குறேன் வா.
ஏய், மாட்டு மேல விழுந்து மாட்டை அமைக்காதீங்க, செத்து போக போகுது.
போங்க போங்க, வேலைக்கு போங்க.
தலைவரே, தலைவரே, நீங்க தான் என் தெய்வம். தலைவரே, என் தெய்வம் நீங்க தான் தலைவரே.
தெய்வமா? என்னடா சொல்ற?
தலைவரே, இந்த மாட்டை இத்தனை வருஷமா நான் வளர்க்கிறேன். இது கண்ணுல மகாவிஷ்ணு தெரியிற விஷயம் எனக்கே தெரியாது. இதை கண்டுபிடிச்சு மூவாயிரம் ரூபாய் கொடுத்து வாங்கியிருக்கீங்களே, நீங்க தான் என் தெய்வம் தலைவரே, நீங்க தான் தெய்வம். டேய் வாங்க.
இந்த மாட்டு கண்ணுல மகாவிஷ்ணு தெரிறாரா? இங்க வாயா. என்னையா இது?
ஐயா, என் நிலத்தை வித்து பதினையாயிரம் ரூபாய் கொண்டுகிட்டு வந்திருக்கேன். இந்த பணத்தை வாங்கிக்கிட்டு மாட்டை அவுத்து விடுங்க ஐயா. ஜனங்க கிட்ட வேடிக்கை காட்டினாலும் நான் பொழைச்சுக்கிறேன்.
எனக்கு வேணாம், எனக்கு வேணாம். ஐயோ நீயே சொல்ல.
குடுறா பணத்தை.
அவர்தான் கெஞ்சுறாருல, பணத்தை வாங்குங்க.
ஆமா, ஐயா கிட்ட பணத்தை வாங்கிக்கிட்டு இந்த மாட்டை அவுத்து விட சொல்லுங்கம்மா.
என்னங்க, அவர்தான் கெஞ்சுறாருல, பணத்தை வாங்கிட்டு மாட்டை கொடுங்களேன்.
ஐயோ சக்கு, அவன் பதினஞ்சாயிரம் ரூபாய் தாமுங்கிறான்.
மூடிட்டு வாங்குங்க.
தலைவரே, என்கிட்ட இவ்வளவுதான் பணம் இருக்கு, வாங்கிங்க தலைவரே.
கொண்டாங்க. இப்படி
மரியாதை திருப்பி கொடுக்குறே இல்லையா?
வாயை திறந்த தொலைச்சிருவேன்.
அம்மா மகராசி, நீங்க நல்லா இருக்கணும்மா.
சக்கு சக்கு சக்கு, ஏன் பணத்தை வாங்கின?
சும்மா இருங்க. பதினஞ்சாயிரம் ரூபாய் வருது, வேணாம் சொல்றீங்களா?
ஐயோ, இந்த மகாவிஷ்ணு மட்டும் இல்ல, இந்த பணமும் சேர்ந்து சதி பண்ணுதே. இந்த நாலு நாள்ல எப்படி நான் பணத்தை செலவழிப்பேன்?
மூளைய செலவழிச்சா பணம் தானா செலவாகும்.
டேய், சௌரி கழுத்துல நான் தாலியை கட்டிட்டேன். இனிமே ஒரு வயலும் என்னை ஒண்ணும் பண்ண முடியாது. நானும் இவளும் கிட்டத்தட்ட முப்பத்தஞ்சு வருஷ காலமா லவ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். கீழ் ஜாதி மேல் ஜாதின்னு எங்களை பிரிச்சு வச்சுட்டீங்களாடா. ஆக போற காலத்துலயாவது எங்களை சேர்த்து வச்சவங்கிற சந்தோஷத்துல நிம்மதியா ஊருக்கு போய் சேருங்கடா. எல்லாம் விருமாண்டி, அடுத்த வருஷத்துக்குள்ளாக இவளுக்கு ஒரு குழந்தையை கொடுத்து அவ தாலாட்டு பாடணும், என் காது குளிர கேட்கணும். எங்க ரெண்டு பேருக்கும் ஃபர்ஸ்ட் நைட்டுக்கு ஏற்பாடு செய்.
நம்ம ஊரு பசங்க என்ன பேசுறானுங்க, அவங்களுக்கு வாய் காது வரைக்கும் வரி கொடுக்காம என்ன திட்டுறாங்கடா.
அட விடுங்கண்ணே, ஊருன்னு இருந்தா நாலு நல்லது நடக்கும், ரெண்டு கெட்டது நடக்கும். கழுதைய விடுங்க அண்ணே.
ஓ ஓ ஓ
என் கழுதை என்ன மாமா, என் கழுதை அடிச்சு விளையாட்டெல்லாம் கெடுத்துட்டேன்.
விளையாட்டா இழந்துருச்சுன்னா? ஏய், உன்னை கல்யாணம் முடிச்சு வச்சுக்கிறேன்.
கல்யாணம் மட்டும் மூடி இந்த வச்சுக்கிறதெல்லாம் வேணாம்.
அடி கழுத பிசாசு. என்ன புள்ளிப்பாண்டி, உனக்கு எங்கேயாவது அடிக்கடி பட்டுச்சா?
ஆண்டவன் புண்ணியத்துல அடிக்கடி ஒண்ணும் படல, லேசா ஒரு கிண்ணி தான் இறங்கி போச்சு.
என்னது அதானே, நல்ல வேலை எனக்கு எங்கேயும் அடிபடல.
கிண்ணிப்பா.
இழுக்கிற நெருப்பு காலை உடைச்சிருவ போட்டிருக்க. என்னடா பாக்குற? ஐயோ ஆத்தா காலை உடைச்சிடாத.
கொஞ்சம் பொறுக்கையா ராசையா, இருப்பா.
நான் எப்படி பார்த்தா கழுதைக்கு தான் சுருக்கு பிடிச்சிருக்கணும், தெரியாதனமா இவருக்கு பிடிச்சிக்கிடுச்சு.
இவன் ஒருத்தன் என்னப்பா நீ
ஐயோ சிலேபி,
அம்பிடுதா விழுந்துடுச்சு. ஜெகத்தி வெந்நீர் வச்சு ஒத்தடம் கொடு, சாயந்தரத்துக்குள்ள எல்லாம் சரியா போயிடும்.
பாத்து போ, உனக்கு சுளுகி போகுது. டேய், பாக்க வச்சு திங்காதடா, மௌத்தால போக போகுது.
சும்மா இருங்க, கண்ணு வைக்காதீங்க.
ஏய், சீக்கிரம் தின்னுட்டு வாடா.
ஆனா இப்பதான் சாம்பார்ல இருக்க, இந்த மோர் இருக்கு, ரசம் இருக்கு, ஏகப்பட்ட ஐட்டங்கள் இருக்கு.
மகனே, இன்னைக்கு தீந்த.
ராசையா, ஐம்பது ரூபா பணம் இருந்தா கொடுத்துட்டு போய்யா.
என்ன? எதுக்கு?
நம்ம ஊரு கொட்டகையில பாரதி ராசாவோட முதல் மரியாதை படம் நடக்குதான். சிவாஜி கணேசன் படம்னா உங்க சித்தப்பு கூசுருன்னு உனக்கு தெரியுமில்ல?
ஏன் இப்படி சினிமா சினிமா அலையிறீங்க? உங்களால மாசம் முன்னூறு ரூபாய் செலவாகுது. அம்மா, என்ன படம்னு சொன்ன?
முத மரியாதை.
முதல் மரியாதையா?
ம்
சரி சரி, போயிட்டு வா.
ராசா.
ஆத்தா,
ஏஜனமா வேட்டைக்கு போன சித்தப்பு எங்க காணா?
வந்துகிட்டே இருப்பாரு.
சிட்டுக்குருவிக்கென்ன கட்டுப்பாடு, தென்றலே உனக்கேது சொந்த வீடு. ஏய் ஏய் பிளடி, நான் வேட்டைக்கு போகும்போது சாப்பிட உட்கார்ந்த, இன்னுமாடா சாப்பிட்டுட்டு இருக்கேன்?
இப்பதானே குழம்புல இருக்கேன். இன்னும் ரசம் இருக்கு, மோர் இருக்கு.
என்கிட்ட துப்பாக்கி இருக்கு, சுட்டுருவேன். எந்திரா. ஏய் சிகப்பி, இன்னைக்கு வேட்டையில சிட்டுக்குருவி தான் கிடைச்சது. இந்த ரெண்டையும் எடுத்துட்டு போய் அப்படியே வடச்சட்டியில போட்டு வறுத்து சிட்டுக்குருவி லேகி செஞ்சு கொண்டு வா. ஏய் கழுகு குட்டி தலையா, என்னடா பாக்குற?
இல்ல, இது சுட்ட குருவியா சுடாத குருவியா?
ஆ, இவன் பெரிய கேபி சுந்தராம்பா, சுட்ட பழமா சுடாத பழமான்னு பாக்குறான். தள்ளுன்றா, இத நீ உசுரோட தின்னால் தின்னு விடுவ.
என்னமோ பெருசா புளி அடிச்சது மாதிரியா பேசுறீங்க?
டேய், உன்னை சுட்டு சூப் வச்சிருவேன்.
சூப் வைக்கும் போது சொல்லுங்க. நானும்
ஐ பிளடி சூட் சூட்.
நீங்க சுட்டா பரவாயில்ல, சோத்த வைக்க மாட்டேன்.
You go, you go, go.
டேய் டேய் ஊசி போட்டுக்கடா. டேய் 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 ஊசி போட்டுக்கடா. ஒண்ணு ஆகலடா உடம்புக்கு. டேய் டேய் ஆ போடு போடு போடுங்க.
இல்லம்மா, வலிக்காம போடுறேம்மா, கொஞ்சம் சொன்ன கேளுமா.
வேண்டாம் வேண்டாம், விட்டுருங்க, வேண்டாம்.
என்ன போட்ட உடனே விழுந்துருச்சு.
ஆ பெருசு பெருசு. யோ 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 இரு இரு யோ வியாதி வராது.
அப்படி
வியாதி போட்டா. ஓகே. ஆ நெக்ஸ்ட்.
யோ, இந்த கால் ரவுசிய குத்திக்க யாரு? ரொம்ப நாளைக்கு உயிரோட இருப்ப.
நான் செத்து போயிடுவேன்.
அப்பா, என்னது ஊசிய காணா? சக்சஸ். என்னது பூச்ச காணா?
டேய் நான் சொல்றேன். டேய் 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 ஊசிய போட்டுக்கடா. டேய் டேய் உட்கார். ஆ கவர் கால புடியா கால புடியா. டேய் ஊசி போட்டுக்கடா, வியாதி வராதுடா. இது போட்டா சும்மா. டேய் டேய் போடுங்க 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 டாக்டர். ஏய் வரேன்.
மாமா ஊசி போட்டு போறாரு, வாங்கடா.
டேய் டேய் வெற்றி வாங்க டாக்டர் வாங்க.
எங்க இந்த பக்கம் தானே வந்தாங்க?
என்னடா இவனுங்க? ஏய் டாக்டர் டாக்டர் வாங்க வாங்க வாங்க. ஏய் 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 போங்க. டேய் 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 போ டேய் டேய் போடுங்க டாக்டர் போடு. ஏய் ஒரே ஒரு ஊசிடி. ஒண்ணு ஒண்ணு ஆகாது. வாங்க போடுங்க போடு. ஆ டேய்
அண்ணே, அந்த காருக்கு சொந்தமான வீடு தானே?
ம்
ஒண்ணு கவனிச்சீங்களா? இந்த வீட்டுக்கு கேட்டும் தூணு
டேய் உள்ள எப்படிடா போறது?
கேட்ட திறந்து தானே உள்ள போகணும், திறக்காம உள்ள போலாங்கிறீங்களா?
டேய்
ஒன்லி you possible.
ஐயோ, நாற்பத்தி ஏழுக்கு முன்னாடி நீ பிறந்திருந்த நீ ஒருத்தனே போதும், இங்கிலீஷ்காரன் பூரா ஓடி போயிருப்பான்.
ஐயோ, நோ மென்ஷன்.
இதுதான் சுமதி வீடுன்னு எப்படிடா கண்டுபிடிக்கிறது?
கிராசிங் கிராசிங் கிராஸ் ஆயிருச்சுனே அண்ணே, கிராஸ் ஆயிருச்சு.
கிராஸ் ஆகட்டும் மேடம், நான் குட்டியா போட்டுறேன்.
Follow follow follow.
ஏய், பின்னாடியே வால் பிடிச்சிட்டு அலையாம இறங்கி அந்த கூர்க்கா கிட்ட அம்மா எங்க போகுதுன்னு கேளு. அம்மா போகிற இடத்துக்கு அவங்களுக்கு முன்னாடியே போய் சேர்ந்துடலாம். எப்படி?
Very good, you great. Gurkha, Sumathi where going?
டேய் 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 சிகப்பு சட்டை,
ஏன்டா கத்துற?
டேய் சிகப்பு சட்டை.
என்ன வேணும்?
காபி கேட்டா பால் மட்டும் தனியா வச்சுட்டு போறாயா?
இதான் பாலு டிகாஷன் சக்கரை. ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல்ல இப்படிதான் இருப்பாங்க.
ஓ அப்படியா? அப்ப சோறு கேட்டா அரிசி கொஞ்சம் சுடு தண்ணி வச்சிருவாங்க, நம்ம பொங்கி திங்கணுமா? என்னங்கடா உங்க ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல்?
யோ, என்னையா சதி திட்டம் மாத்திட்டுறீங்க? முணு முணுட்டு. நான் அப்பவே வீட்டுல சொன்ன நல்ல காப்பி போட்டு தரேன், யாராவது கேட்டீங்களாப்பா?
கொஞ்சம் சும்மா இருக்க. நீ போடுற சத்தத்துல வர்றவங்க வராம போயிடுவாங்க. ஏற்கனவே லேட்டு.
அப்ப மத்தியானம் சாப்பாட்டு இங்கே சாப்பிட்டு போயிடலாப்பா, ஆர்டர் பண்ணிருப்பா. இவன் சோத்த தின்னு தின்னு நாக்கு செத்து போச்சுப்பா.
செத்து போச்சுன்னா அடக்கம் பண்ணிட்டு சும்மா இருடா, பேசாத.
சாரி
சாரி இல்ல, ஜீன்ஸ், ஒயிட் ஜீன்ஸ்.
அப்படி போட்டு தாக்குங்கம்மா. எப்பா நீ உன் வேலையை கவனி, நாங்க எங்க வேலையை கவனிக்கிறோம்.
ஐயோ.
வந்துருச்சு வந்துருச்சு. அது கேட்டா எந்திரிச்சு சொல்ற, அப்படியே போக வேண்டியதுனடா. அது இல்ல, சுமதி வந்துருச்சுண்ணா. வேலா பாட்டி வந்துருச்சு.
வேலா. ம், ஓகே பசங்களா, நான் சொன்னதெல்லாம் ஞாபகம் இருக்குல்ல? ஓகே.
நான் சொல்லி கொடுத்த மாதிரி பாடு. சொல்லி கொடுத்தது you. S.
எனக்கு ஆயிரம் ரூபாயா?
ஏம்மா எங்களை என்ன பிச்சைக்கார கூட்டம் நினைச்சிட்டியா? இவர் யார் தெரியுமா?
இவர் யார் தெரியுமா?
அண்ணன் யார் தெரியுமா? அண்ணன் யார் தெரியுமா?
யார் தெரியுமா?
அண்ணன் யார் தெரியுமா?
நான் யார் தெரியுமா?
என்னப்பா அவங்கள போய் கேட்டுட்டு இருக்க?
சொல்லுங்கடா.
இருப்பா, யோசனை பண்றதுக்கு டைம் கொடுக்க வேண்டாமா? கிடைச்சு போச்சுங்க. வார வாரம் ஸ்கூலுக்கு போய் குழந்தைங்களை கூட்டிட்டு போய் தெருவுல பிச்சை எடுப்பாருங்க. இல்லைங்க, மொத்த குழந்தைங்களை கூட்டிட்டு போய் பாட்டு பாடி கடைசியில பஞ்சு மிட்டாய் வாங்கி கையில கொடுப்பாருங்களா? ஓ, கிடைச்சா கோழி கூட பிடிப்பாருங்களா?
டேய்,
கோடீஸ்வரன்.
இவர் யாரு என்னங்கறத பத்தி எல்லாம் எனக்கு கவலை இல்ல. வழக்கமா யார் ரோட்ல பாடிட்டு போனாலும் அவங்களுக்கு நான் பிச்சை போடுவேன். அது மாதிரிதான் இது.
அன்னைக்கு ஹோட்டல்ல பாட்டை ரசிக்க தெரியுமான்னு கேட்டியே, ரசிக்க தெரிஞ்சா மட்டும் போதாது, பாடுறவனை மதிக்கவும் தெரியணும். இந்த
அம்மா வேணாம், நீயே வச்சுக்க. அடுத்த தெருவுல உன்ன மாதிரி ஒரு பொண்ணு வரமாட்டாளா? நீ பாட மாட்டியா? அவ ஒரு ஐம்பது பைசா தூக்கி எறிய மாட்டாளா? வேணாம் வச்சுக்க. காலையில இருந்து டிபன் கூட பண்ணல, கிடைச்ச காசு விட்டு வர்றானே, இது நியாயமா?
Sir good morning sir. ஏதோ அவசரமா?
வாங்க மனோ, உட்காருங்க. நேத்து நைட்டு ஒரு ஆளை அரெஸ்ட் பண்ணி லாக்கப்ல வச்சிருக்கிறோம். அவன் உங்க ஃப்ரெண்டுன்னு சொல்றான். உங்க ஃப்ரெண்டு தான், போய் பாருங்க.
திஸ் கொண்டு ஜாவ், எங்கேயோ கேட்ட கொண்டு ஜாவ். Is it?
ஆமாடா, இந்த குரட்ட சத்தத்தை கேட்டா வேலனுடைய குரல் மாதிரியே தெரியுது.
Yes yes.
Vela
brother.
என்னடா மனோ உள்ள இருக்கீங்க?
ஐயோ என்னடா மூளை கலங்குற மாதிரியே பேசுறான். சார் டார்ச்சர் பண்ணிட்டீங்களா?
டார்ச்சர் பண்ணது நாங்க இல்ல, அவன்தான்.
டேய் என்னடா ஆச்சு? உள்ள இருக்கிறது நாங்க இல்ல, நீதான். எந்திரிச்சு வா.
ஆமா, தூக்க கலக்கத்துல தெரியல. டேய் மனோ.
வேலா,
நான் ஒரு தப்பு பண்ணலடா.
What
sir, இவன் என் ஃப்ரெண்டு சார், நிரபராதி.
நிரபராதியா? இவன் பேரு வேலன்னு சொன்னானே.
என் ஃப்ரெண்டு நிரபராதி Velan sir. No no,
Singara Velan
ம்,
sir. கிராமத்துல இருந்து போன மாசம் தான் வந்திருக்கான் சார். சூதுவாது எதுவுமே தெரியாது. அந்த பால் வடிகிற மூஞ்சிய கொஞ்சம் பாருங்க. டிகாஷன் இருந்தா காஃபி போட்டே சாப்பிடலாம் சார்.
ஓகே.
ஐயோ சாப்பிடலாங்கிறீங்களா?
நோ மனோ, உங்க ஃப்ரெண்டுங்க வேலை இப்போதைக்கு விடுறேன். வந்து கையெழுத்து போட்டு இவனை கூட்டிட்டு போங்க.
Thank you. Never forget.
டேய் கூடி வர நேரத்துல கொலைக்காதடா.
தர்மமுடையா.
Sorry, loose motion.
ஐயா இதெல்லாம் இருக்குங்க நல்லா. ஓ பூட்டு திறக்கிறீங்களா? நான் மன்னிப்பு கேக்குறாருன்னு நினைச்சேன்.
இத பாருங்க மனோ, இவன் பல போலீஸ் ஆபீசர்களை அடிச்சு ஒரு கிரிமினலை காப்பாத்தி இருக்கிறான். ரொம்ப பெருமைப்பட்டுக்காத. இனிமே இது மாதிரி ஏதாவது தவறு நடந்தது அதுக்கு பொறுப்பு நீங்க தான்.
நல்ல ஸ்மெல் சார்.
Yes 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 yes.
Mano இனிமே வந்தா நீங்க மட்டும் வாங்க.
sir,
இந்த மாதிரி ஆளுகளை கூட்டிட்டு வராதீங்க.
ஏன் சார்?
இவனை பார்த்தாலே பயமா இருக்கு.
Thank you.
டேய் வாங்கடா.
கூப்பிட்டீங்களா சார்?
ஒண்ணு இல்லையா, இப்ப வந்ததே ஒரு ஜந்து, அது செஞ்ச வேலை.
பின்ன பெல் அடிச்சது?
டேய் ஒரு வண்டி தான்டா இருக்கு.
டபுள்ஸ் போயிடலாமா?
வேணாம், அங்க பாருங்கடா டம்பல்ஸ். ஓ பலமி. டேய் சிவா, அங்க போய் ஏன்டா ஏறுற? ஏய் நீங்களாம் அந்த பக்கம் போங்க.
நான் குண்டு தூக்க போறேன். போறேன். கட்டிங்கார் சேவி
மொட்டையடி.
டேய், மச மச நிக்காம ஆளாளுக்கு எதையாவது கையில எடுத்துட்டு வேலை செய்யுங்கடா.
கையில எடுத்துட்டு வேலை செய்யறது கொளுத்து வேலையா?
டேய், அது அப்படி இல்லடா.
எப்படிடா?
இப்படி.
எப்படி?
எனக்கு தெரிஞ்சதெல்லாம் உனக்கு தெரிஞ்சது, நீ இப்படி பேச மாட்டடா. டேய், நல்லா செய்யுங்கடா, இல்லன்னா பூஷினி அக்கா மாதிரி ஆயிடுவீங்க. சாரி, பூஷணிக்கா மாதிரி ஆயிடுவீங்க.
அந்த பொண்ணுகிட்டே நேரடியா சொல்லியா? என்ன ஜாடையா எங்கிட்ட சொல்ற? அந்த பொண்ணுக்கு தான் கல்யாணம் ஆகணும், நமக்கு தான் அந்த குடுப்பனியா இல்லையா? பாரு, இங்க ஒருத்தன் பர்சாலிட்டியா இருக்கான் பாரு.
ஏய் மிஸ்டர், யார பார்த்து ஜாடு மடியா கிண்டல் பண்ற? யார பார்த்து பூசணிக்கான்னு சொல்ற?
உன்னை பார்த்துதான். அதாவது ஒரு அழகான பொண்ணுக்கு திருஷ்டி சுத்தி போடலாம், ஆனா பொண்ணே திருஷ்டி சுத்தி போடுற பொருள் மாதிரி இருந்துச்சுன்னா,
என்ன என்ன மூளை இல்லாதவன் நினைச்சியா?
கண்ணுக்கு தெரியாத பொருள் இருக்கா இல்லையான்னு கேட்டா நான் எப்படி பதில் சொல்வேன்? பளிச்சுன்னு கண்ணுல போடுற மாதிரி ஒரு பொருளை பத்தி கேளு, அழகா பதில் சொல்றேன்.
மிஸ்டர், நீ என்ன திரும்ப திரும்ப டீஸ் பண்ற.
திரும்ப திரும்ப பண்றேன்னா நேரம் இல்ல, என்ன பண்றேன்னு பாரு. என்னங்கடா?
என்ன ஓஹோ?
சரி,
Just shut up. இப்ப கலாட்டா பண்றதை நிறுத்த போறீங்களா இல்லையா?
இவ்வளவு கிட்ட எல்லாம் வந்து சொன்னா நான் பயந்துருவேன், சின்ன பையன்.
யோ, மரியாதை நடந்துக்கிட்டே.